எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நேற்றே தெரியும், தமிழ்லையும் பார்த்துருப்பீங்க நீங்கள். நம்ம நாலு பேர்த்தையும் விற்றாச்சு. யார் யாருன்னா மைக்கேல், ரிக்கிபாண்டி, அப்புறம் வெள்ளை மண்டையன், அப்புறம் ரோலக்ஸ் எல்லாத்தையும் விற்றாச்சுங்க. இன்னைக்கு காலையில் தான் வந்து வீட்டில் வீடு பிடிச்சி போனாங்க. இப்போ இவ்வளோ நாலு பேர் கத்தி குமிச்சிட்டாங்க. ஒரு வேனில் கொண்டு வந்தாங்களா, நம்ம மைக்கில் மொத்தம் உள்ள வேனுக்குள்ளே தூக்கி போட்டாங்களா, அதுக்கடுத்து ரிக்கிபாண்டி தூக்கி போட்டோம்னா மைக்கேல் மலிச்சுன்னு வேணும்னு தவிட்டாங்க. கத்தி குமிச்சிட்டா ரிக்கிபாண்டி அப்படியே குதி மே வேன்லேருந்து குதிச்சு அப்படியே ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் ரோலெக்ஸை பிடிச்சான். ரோலெக்ஸ் தான் அங்கே கத்தாமல் பேசாமல் இருக்காங்க. அவனுக்கு தெரிஞ்சிச்சு, சரி விற்றுட்டாங்க போல, கம்முன்னு இருந்தான். வெள்ளை மண்டையன் அப்படியே நம்ம சின்னவன் போகாமல் சின்ன அமைச்சர் பழைய வித்தாம்பரு அவனை மாதிரி அப்படியே கத்தி குமிக்கிறாங்க. அவன் ரிக்கி பாண்டியெல்லாம் அங்கே ஓட்டம் முடிச்சான், எங்கிட்ட எங்கிட்ட ஓடினான். அப்புறம் வேறு வழியில் வேணுக்குள்ளே பிடிச்சி தூக்கி போட்டு அப்படியே அது கூட என்ன நம்ம ஊரில் ரெண்டு மூணு ஆடுகள் ஒரு பத்து ஆடுகள் சேர்ந்து கிடாக்களாக கொண்டு போனாங்க. என்னதான் நமக்கு பண கஷ்டம் இருந்தாலும் பாசன்ற ஒன்று இருக்குங்க. நம்ம கெடா குட்டி பிறக்கும்போது எவ்வளோ சந்தோஷப்படுறோமோ அதை விற்கும்போது அதை விட ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோங்க. நம்ம நம்ம கையிலே பிறந்துட்டு நம்ம கையில் விற்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க இன்றைக்கி கத்துனா கற்று அப்பா விற்க பண்ணலாம் கயரை விட்டோன்னே கழட்டினோடனே அப்படியே வேன்லேருந்து ஒரு குதி குதிச்சுட்டு ஓட்டாங்க. அப்படியே நம்ம அப்படியே அந்த மந்தையில் சுற்றும்ல இப்போ டெய்லி பற்றி போகலாம் அந்த இடத்துல நேராக அம்பாடு வீட்டுக்கு விழுந்து குடிச்சு ஓடுறான். அப்படி பிடிச்சி அப்புறம் தூக்கி அவங்களே போட்டாங்க. நான் தொடலை, அதை வீடியோ எடுக்கணும்னு எனக்கு மனசே வரலங்க. அவன் கத்துனா கற்று மைக்கேல் கத்திட்டான். மைக்கேல் பாத மைக்கேல் தூக்கி போட்டதுக்கப்புறம் கத்தினான். பேசாமல் வெள்ளை மண்டேனே அவனும் கத்துறாங்க. ரோலெக்ஸ் பேசாமல் நின்ட்டான். ஒரு மூலையில் போய் நின்று படுத்துட்டான். எனக்கு இவங்களை பார்க்கும்போது மனசு என்னடா அது, நம்ம கையிலே பிறந்துட்டு நம்ம கையில இருக்கிறேன் சார், வேறு வழியே இல்லை. என்ன செய்ய, கிடா குட்டிகளை வச்சு ஒன்றும் பண்ணவும் முடியாதுங்க. காயை அடித்த குட்டிலாம் சரி, காயை அடிக்காத குட்டிகளாலும் சரி, உங்களால் ஒரு கட்டத்தில் தாக்கு பிடிக்க முடியாது. அது என்றைக்கா இருந்தாலும் விற்று தான் ஆகணும். அது கிடா குட்டியும் சரி, போட்ட குட்டிகள் ஆடாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு எடி முடிவு இருக்குது, நமக்கும் ஒரு எண்டு இருக்குது முடிவு. அதனால் எல்லோரும் ஒரு நாள் சுடுகாட்டுக்கு போய் தான் போவோம். இதில் வித்தியாசம் என்னென்னா, சில பேரை எரிப்பாங்க, சில பேர் புதைப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க. நான் நாலு கடாயில் எவ்வளோக்கு விற்றீங்கன்னு ஒரு நண்பர் போட சொன்னிருந்தார். நான் அது இது வரைக்கும் இதுக்கு முன்னாடியும் சொன்னதில்லை, இதுக்கப்புறம் சொன்னதில்லை. எங்கள் ஏரியாவில் எனக்கு பக்கத்து ஊர் எல்லாமே கிடாக்கறிகள் எண்ணூறு தொள்ளாயிரக்கும் விற்கிறாங்க. ஐயோ திருமங்கலம் சிட்டிக்கு போனோம்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி போனோம்னா ஆயிரரூவா கிட்ட போகுது. அதனால் நம்ம ஏரியா பக்கத்துலேயே இங்கே தொள்ளாயிரரூவா கிட்ட அளவுக்கு தான் ஒரு கிலோ மணிக்கு தான் கறி கணக்கு தான் நமக்கு எப்பயுமே எங்கிட்ட எடுப்பாங்க. அதனால் எவ்வளோ ரேட்டு போச்சுன்னு நீ உங்களால் பார்த்தா தெரியும், உங்களுக்கே தெரியும். நான் எதுவுமே சொல்லலை. அதனால் என்னை மன்னிச்சிருங்க நண்பா. அது போக இந்த அப்புறம் நம்ம நெட்டி போட்டு இவளோட ரெண்டு பிள்ளைகள் ரெண்டும் பொட்டை குட்டி இருக்குல்ல, அது என்னன்னு தெரியல. அது ஒரு எப்பயுமே வர ஒரு டிசீஸ், அது நோய் கிடையாது மாதிரி. அது இந்த நம்ம ஸ்கைஃபாலுக்கு வந்து சரி குட்டிகளை நல்லா பால் குடிக்குது, அதிகமாக பால் குடிச்சதுனால வருதா என்னன்னு தெரியலங்க. நாலு கால் மறுபடியும் அந்த நடக்க மாட்டேங்குது, டப்பு டப்புன்னு கீழே விழுந்துக்கிட்டே இருக்குது. கழுத்து அதே மாதிரி தான், அது நேராக இருக்கும், அதை கழுத்தை வளைஞ்சிக்கிறோம். பால் காம்பில் கூட நின்று குடிக்காது, கையில் பிடிச்சி குடிக்கிறோம். அது ஒரு வகையான டிசீஸ்ன்னு தான் நினைக்கிறேன். அது எப்பயுமே நமக்கு இதுக்கு முன்னாடி ஸ்கைஃபால் பிள்ளைக்கு வந்துருச்சு நான் சொல்லிக்கிட்டேன், ஒரு டானிக்கை கொடுத்தேன்ட்டு.
இப்போ இதுக்கு டானிக்கை கொடுக்க முடியாத சூழ்நிலை என்னென்னா தொப்புள் கொடி இந்த விழுகில் பதினாலு நாள் ஆகணும். கொஞ்சம் ஒரு எம்எல் கொடுத்தாலும் அந்த டாங்கிற சக்தி இதுக்கு வேங்கணும். அதுக்கு தான் பால் வீடியோ எப்படி குடிக்க வைக்கிறோம்னா பாலை பீச்சி காம்பு கட்டு குடிக்க மாட்டேங்குது, வேறு வழி இல்லை. அப்படியே பீச்சி சங்கில் கொடுப்போம், இல்லாட்டினா பால் டப்பாவில் கொடுத்தாலும் குடிக்கிது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கால் தாய்கிட்ட போய் குடிக்க மாட்டேங்குது, தெம்பு இல்லை. அது ஒரு வகையான டிசீஸ். ஏ இதுக்கு இது ஏன் வருதுன்னு ஒன்றும் மண்ணு தங்கினால வருதா இல்லை அதிகமாக பால் குடிச்சு வருதா சேமிக்க மாட்டா அப்படின்னு ஒன்றும் சரியாக தெரிலங்க. நேற்று இருந்து அந்த குட்டியை படுத்த வாழ்க்கை ரெண்டுமே அப்படித்தான் கிடக்கும். மொதல் ஒரு குட்டி இருந்துச்சு, திருப்பி ரெண்டாவது குட்டி இருந்துச்சு. ரெண்டுக்கும் கொஞ்சமாக டானிக்கை ஊற்றிருக்கோம். சரி பாப்போம், டாக்டர் சும்மா ஒரு எம்எல் கிட்ட ஊற்றுங்க, அதெல்லாம் தாங்கும். அதே போல் தா அதோட தாய்ப்பாலை பீச்சு கொடுங்க, சும்மா சங்கில் கொடுத்தாலும் சரி இல்லை டப்பாவில் கொடுத்தாலும் சரி, பால் டப்பாவில் கொடுத்தாலும் குடிச்சுன்னா அவங்களுக்கு கொடுங்க, கொஞ்சம் தாங்கிக்கிறோன்றாங்க. பாப்போம் கொஞ்சம். ஆனால் சரியாயிரும் நினைக்கிறேன். நம்ம ஸ்கைஃபால் பிள்ளைகள இது கூட மோசமாக இருந்துச்சுங்க. அந்த ரெண்டு கடா குட்டிகள் அப்படியே, ஆ சாரி ஒரு கடா குட்டி ஒரு புருவ குட்டியும். ஆனால் எப்படியோ அந்த டானிக்கை கொடுத்து காப்பாற்றிட்டோம். இப்போ இதுவும் ஒரே படுத்த படுக்க கிடக்கு. சரி நண்பா, எப்படி இருந்தாலும் விற்க வேண்டியதை விற்று தான் ஆகணும். அது எதுவாக இருந்தாலும் நம்ம விற்று தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டே இருக்கணும், வேறு வழி இல்லை. எத்தனையோ குட்டிகள் பிறந்த குட்டிகள் இற இறந்து போச்சுன்னு நினச்சி அங்கனே நிற்கிறதால விட அப்படியே ஆடாம பற்றிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒன்றும் பண்ண முடியாது. இறந்து போச்சு, எப்படி இறந்து போச்சு, எந்த நோய் வந்துச்சு, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மெடிசன் அந்த அடுத்த குட்டி வர விடாமல் பார்த்துக்கிறணும். அதுதான் நம்மளோட வேலை. ஒன்றும் பண்ண முடியாது, என்ன செய்ய. அதனால் இதை பெரிய ஆடு வீடியோ கிடையாது நண்பா. பிறப்போ இறப்போ ஒவ்வொரு வீடியோவும் நான் இதில் இந்த சேனலில் பதிவிடுவேன், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதனால் இது ஒரு குட்டி வீடியோ, என்னால் இவங்களை மறக்க முடியாது. எப்போ இருந்தாலும் இந்த மாதிரி வீடியோக்களை இவங்க கூட இருக்கும்போது அந்த ஃபோட்டோலாம் எடுத்து நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். மைக்கேல் இருக்கு பாண்டி, நம்ம வெள்ளமண்டையன், ரோலெக்ஸு, பழைய நம்ம பெரிய அமைச்சர், சின்ன அமைச்சர், சூர்யா, அவன்லாம் மறக்க முடியாது. அவன்லாம் எப்படிப்பட்ட ஆள் சொன்னால் அவன் எந்த பக்கம் போகாதராண்டுவேன் போக மாட்டேன், கரெக்டாக இருப்பேன். அவனும் மைக்கிள் அவன் கரெக்டாக ஒன்று இருக்க மாட்டேன், நான் சண்டீர் அடங்க மாட்டேன். அதுபோல் சின்ன அமைச்சர் அப்படியே அவன் மண்ணு கணக்காக இருப்பாங்க. சொன்னால் சொன்னபடி மேய்ஞ்சுனா வீட்டில் வந்து கம்முன்னு படுத்துக்கிறியான், எந்த வித தொல்லை கொடுக்க மாட்டேன். அவனை அவன் ரோலெக்ஸ் கூட கொஞ்சம் சேட்டை பண்ணுவான், வெல்ல மாட்டேன் அப்படி கிடையாது, நல்லா தான் இருப்பான். இவங்களை எல்லாத்தையும் மறக்கவே மறக்க முடியாது. எப்ப ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த ஃபோட்டோக்களை நானும் அந்த ஃபோட்டோக்களை இந்த வீடியோ முடியல எண்டில் வைக்கிறேன். ஓகேவா?